இன்றைக்கி வியாழக்கிழமை மதிய சாப்பாடு நம்ம வீட்டில் என்னென்னு பார்க்கலாமா வாங்க. இன்றைக்கி கொஞ்சம் சமையல் முடிக்கிறதுக்கு நேரம் ஆகி போச்சு. அதனால தான் சலாத் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். சலாத்தில் என்னெல்லாம் ரெடி பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா கேரட்டு அண்டு வெள்ளரிக்காய், இது ரெண்டு தான் இன்றைக்கான சலாத்து. அதுக்கப்புறம் ஒரு முட்டை அவிச்சு வச்சாச்சு. அது கூட நம்ம ஊர் அவியல் வந்து வச்சாச்சுங்க. நிறைய காய்கறி எல்லாம் போட்டு இன்றைக்கி சூப்பரான ஒரு அவியல் வச்சு நல்லா தாளித்து ஊற்றுறோன்னு சும்மா நல்லா கம கமான்ட்டு இருந்துச்சு. அது கூட தேங்காய்லாம் அரைச்சி போட்டோன்னே அட்டகாசமாக வந்துருந்துச்சு. அவியல்லாம் பண்ணும்போது எப்போதும் தேங்காய் எண்ணெயில் பண்ணால் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் சுட சுட சோறு, அது கூடவே பார்த்திங்கன்னா லோக்கி உருண்டை குழம்பு. லோக்கி அப்படின்னு சொன்னால் நம்ம ஊர் சொரைக்காய் தான். சொரைக்காயில் உருண்டை குழம்பு. நம்ம வீட்லலாம் எப்போதும் சொரைக்காய் வச்சு கடைசலை வைப்போம், இல்லைன்னா சொரைக்காய் வச்சு நம்ம பருப்பு போட்டு கூட்டு வைப்போமா. இது வந்து ஹிந்திக்காரங்க வைக்கக்கூடிய லோக்கி உருண்டை குழம்பு. இந்த உருண்டை குழம்பு எப்படி வைக்கணும்னு சொல்லி நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். இந்த உருண்டை குழம்பு, அதுக்கப்புறம் சுட சுட சோறு, நம்ம ஊர் அவியல், அதுக்கப்புறம் காரசாரமான அந்த குழம்பு, இதெல்லாம் வச்சு சாப்பிடும்போது சே டேஸ்ட்டு சும்மா அட்டகாசமாக இருந்துச்சு. உண்மையிலே சொல்கிறேங்க, நல்லா இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி.